அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 100 வருடங்களுக்கு பிறகு மீண்டும் இந்த ஆண்டினுடைய ஜூன் 21ஆம் தேதி அன்று பௌர்ணமியானது வந்து பார்த்திங்கன்னா நிகழ்கிறது. இந்த பௌர்ணமியில் கிரக மாற்றங்களும் கிரக பெயர்ச்சிகளும் இடமாறுகின்றன. ஸோ அதனால் இந்த ஒரு பௌர்ணமிக்கு பிறகு ஏற்பட்டு இருக்கக்கூடிய இந்த கிரக பெயர்ச்சியினுடைய தாக்கத்தினால இந்த மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் எந்த மாதிரியான ஒரு மாற்றங்கள் ஏற்பட போகுது, அந்த ஒரு மாற்றங்களானது அவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்ற பாதையில் இருக்குமா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பின்னடைவுகளை சந்திப்பார்களா, இது போன்ற பல விஷயங்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க மகர ராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. உங்களுக்கு வெட்காளி அம்மனை பிடிக்கும் அப்படின்னா வெட்காளி அம்மன் தாயே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பதிவிடுங்க. அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் மனதார நினைத்து கொண்டு இந்த ஒரு விஷயத்தை செய்துக்கோங்க. இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த காலகட்டத்தில் எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதே நடக்கும். பண வரவுகளானது கூடும், எதிர்ப்புகளும் விலகும். அதேபோல் நீண்ட நாட்களாக தடைபட்டு வந்த காரியத்தை மீண்டும் வந்து செய்து முடிக்க முயற்சிகளை வந்து மேற்கொள்வீர்கள். வெளியூர் தகவல்கள் சாதகமானதாகவே உங்களுக்கு இருக்கும். சிலர் வீட்டை விட்டு வெளியில் சென்று தங்கவும் நேரிடலாம். வீண் வழக்கு விவகாரங்களையும் வரலாம். எச்சரிக்கையாக வந்து செயல்படுவது நல்லது. இந்த சுக்கிரனுடைய சஞ்சாரங்களானது வெளிநாட்டு பயண வாய்ப்புகள் வந்து தேடி வரலாம். சிலர் வெளியூர் பயணங்களை வந்து செல்லக்கூடிய வாய்ப்புகளானது உங்களுக்கு அமையும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எதிர்பாலினத்துடன் வந்து பழகும்போது கவனங்கள் தேவை. இப்போதைக்கு உங்களுடைய தொழில் வியாபாரங்களானது வந்து பார்த்திங்கன்னா சுமாராக தான் நடக்கும். பார்ட்னர்களுடன் சேர்ந்து தொழில் செய்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா அவங்க வந்து இந்த காலகட்டத்தில் கவனமாக செயல்படுவது நல்லது. அதே போல் உங்களுடைய கடன் தொல்லைகள் வந்து பார்த்திங்கன்னா தலை தூக்கலாம். எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பணிச்சுமை, இடமாற்றங்கள், அலைச்சல்கள் போன்றவை இருக்கக்கூடும். தடைபட்டு இருந்த பணமானது இப்பொழுது கைக்கு வந்து சேரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். குடும்பத்தில் அமைதி நிலவக்கூடிய குடும்ப உறுப்பினர்களை அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே மன வருத்தங்களும் உண்டாகலாம். பிள்ளைகளுடைய நலனில் அக்கறையை காட்டுவது நல்லது. வாகனங்களில் செல்லும் போது கூடுதல் கவனங்கள் தேவை.
பெண்களுக்கு எதிலும் தேவையற்ற வீண் கவலைகளும் உண்டாகும். பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். கடன் விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா கவனங்கள் தேவை. கலைத்துறையினருக்கு யோகக்காரகன் சுக்கிரன் ராசிநாதன் சனிக்கு கேந்திரம் பெறுவதனால எதையுமே சாதிக்கக்கூடிய திறமைகளானது உங்களுக்கு இப்பொழுது அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்ல வேண்டும். நினைத்த காரியத்தை நினைத்தபடி நடத்தி முடிக்க முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்வீர். அதே போல புதிய நபர்களினுடைய அறிமுகங்களானது கிடைப்பதுடன் அவர்களால் உங்களுக்கு நன்மையும் உண்டாகும். சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். நண்பர்கள் மூலம் நடக்க வேண்டிய காரியங்களில் தாமதமும் உங்களுக்கு ஏற்படலாம். அரசியல் துறையினருக்கு மனம் வருந்தும்படியான சூழ்நிலையானது வந்து ஏற்படுங்க. மேலிடம் நீங்கள் சொல்வதை காதில் வாங்காதவர் போல் வந்து இருப்பார்கள். எனவே எல்லோருமே அனுசரித்து செல்வதனால நன்மையும் உண்டாகும். பழைய பாக்கிகளை வந்து பார்த்திங்கன்னா வசூல் செய்வதில் வேகங்களும் இருக்கும். நினைத்த காரியத்தை செய்து முடிக்க எடுக்கக்கூடிய முயற்சிகளானது சாதகமான பலன்களும் வந்து தரும். வீண் மனக்கவலைகள் வந்து உண்டாகும். அதே போல் மாணவர்களுக்கு மிகவும் கவனமாக பாடங்களை படிப்பது அவசியம். சக மாணவர்களுடன் நிதானமாக பழகுவது நல்லது. பயன் தராத முயற்சிகளை கைவிட்டு எந்த ஒரு வேலையுமே ஆராய்ந்து செயல்படுவது வெற்றியை கொடுக்குங்க. மாணவர்கள் எதிர்கால நலன் கருதி எந்த ஒரு காரியத்தையும் செய்வது நன்மையை கொடுக்கும். எந்த ஒரு நிலையிலும் தன்னம்பிக்கையுடன் நீங்கள் செயல்படுவீர்கள். நீங்கள் பிடிவாத குணத்தை தளர்த்தி கொண்டால் எதிலுமே முன்னேற்றங்கள் காண முடியும். அதே போல எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக வந்து செய்து முடிப்பதில் ஆர்வத்தையும் நீங்கள் காட்டுவீர். வெளியூர் பயணங்களானது உங்களுக்கு சாதகமான பலனையே கொடுக்குங்க. தொழில் வியாபாரங்கள் மூலம் எதிர்பார்த்த லாபங்களானது உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபார வளர்ச்சிக்கு தேவையான ஆதரவுகளானது இப்பொழுது கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் புத்தி சாதுரியத்தினால் அலுவலக வேலைகளை திறமையாக செய்து முடித்து மதிப்பும் மரியாதையும் கிடைக்கப் பெறுவீர். இந்த காலகட்டத்தினுடைய தொடக்கத்தில் அனைத்து காரியங்களிலுமே வந்து பார்த்திங்கன்னா வெற்றிகளானது உண்டாகும். பண வரவுகள் மகிழ்ச்சி தருவதாகவே இருக்குங்க. புதிய வாகனத்தை வாங்கக்கூடிய யோகங்களும் உண்டாகும். சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படக்கூடும். தெய்வ பக்தியும் ஆன்மீகத்தில் நாட்டங்களும் உங்களுக்கு அதிகரிக்கும். புண்ணிய தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகளானது வந்து ஏற்படுங்க. பொருள் சேர்க்கையானது உண்டாகும். ஆனாலுமே உறவினர்களால் அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதனால கூடுமானவரை அளவோடு பேசவும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு அளவில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளதனால ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. குடும்பத்திலும் அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். நண்பர்களிடம் எதிர்பார்த்திருக்கக்கூடிய இந்த உதவிகளானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது கிடைக்கும். நண்பர்களால் வாழ்க்கையில் நல்ல ஒரு திருப்பங்களும் ஏற்படக்கூடும். அலுவலகத்தில் பதவி உயர்வுகள், ஊதிய உயர்வுகள் போன்ற சலுகைகளானது வந்து கிடைக்குங்க. ஆனாலுமே பணிச்சுமைகள் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கவே உங்களுக்கு செய்யும். சக ஊழியர்களும் உங்களுடைய பணிகளில் உதவிகரமாக வந்து இருப்பார்கள். சிலருக்கு வேலையில் இடமாற்றமும் ஊர் மாற்றமும் ஏற்பட வாய்ப்புகள் உண்டாகும்.
தொழில் மற்றும் வியாபாரத்தில் இந்த காலகட்டத்தினுடைய முற்பகுதியில் வந்து பார்க்கும் பொழுது விற்பனை அதிகரிப்பதுடன் லாபங்களும் படிப்படியாகவே வந்து உயரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆனால் முன்பின் வந்து தெரியாதவர்களுடன் ஒப்பந்தம் செய்து கொள்ள வேண்டாம். ஷேர் மூலம் ஆதாயங்களும் வரும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு குடும்பத்தை நிர்வகிப்பதில் சற்று சிரமங்கள் இருக்கவே செய்யும். பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு வேலை சுமைகள் கூடுதலாகவே வந்து இருக்கும். அடுத்ததாக மகர ராசியில் உள்ள உத்திரடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆத்மகாரகனான சூரியன், ஆயுள்காரகனான சனி அம்சத்தில் பிறந்திருக்கக்கூடிய இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உண்மையை பேசி வாழக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டமாக இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். உங்களுக்கு நட்சத்திரநாதன் வந்து பார்த்திங்கன்னா 6ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதனால் உங்களுடைய நிலையில் முன்னேற்றங்களானது வந்து ஏற்படுங்க. இதுவரை இருந்த சங்கடங்களும் உங்களுக்கு விலகும். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்புகளானது நீங்கும். தொழில் வியாபாரங்கள் லாபங்கள் அடையும். போட்டியாளர்களால் ஏற்பட்ட நெருக்கடிகளும் உங்களுக்கு விலகும். இழுபறியாக இருந்த வழக்குகளினுடைய விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாகும். பணியாளர்களினுடைய நீண்ட நாள் கோரிக்கையும் இப்பொழுது நிறைவேறும். புதிய தொழில் தொடங்க, வெளிநாடு செல்ல அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதியானது உங்களுக்கு கிடைக்குங்க. புதன் ஆட்சியாக சஞ்சரிப்பதனால புதிய ஒப்பந்தங்களில் வந்து நீங்கள் கையெழுத்திடுவீர்கள். சிலருக்கு புதிய சொத்தும் சேரும். முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகுவினால் செயல்கள் யாவுமே வெற்றியாகும். எதிர்பார்த்த முன்னேற்றத்தையும் நீங்கள் அடைவீர்கள். வெளிநாட்டு முயற்சிகள் உங்களுக்கு ஆதாயத்தை வந்து ஏற்படுத்துங்க. திருமண வயதினருக்கு வரன்களும் வரும். அதேபோல் குலதெய்வ வேண்டுதலை நிறைவேற்றுவீர்கள். வரவேண்டிய பணமும் இப்பொழுது வந்து சேரும். நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இவர்களுக்கு உடல் காரகனான சந்திரன், ஆயுள் காரகனான சனி அம்சத்தில் பிறந்திருக்கக்கூடிய நீங்கள் விருப்பப்பட்ட வாழ்க்கையை வாழக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா 3ஆம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகு நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வெற்றியாக்குவார். தைரியமாக செயல்பட வைத்து மற்றவரால் முடிக்க முடியாத வேலைகளை முடிக்க வைப்பார். உங்களுடைய தன்னம்பிக்கையும் நீங்கள் அதிகரிப்பார். 6ஆம் இடத்துல வந்து சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் அரசு வழியில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆதாயத்தை வந்து ஏற்படுத்த இருக்கிறாரு. அதேபோல் சட்ட சிக்கலில் இருந்து உங்களை வந்து பாதுகாப்பார். எதிரி பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவீர். அதேபோல் வம்பு வழக்குகளில் உங்களுக்கு சாதகத்தை வந்து ஏற்படுத்துவார். நோய் நொடிகளும் உங்களுக்கு விலகும். சிலருக்கு புதிய சொத்தும் சேரும். வெளிநாட்டிற்கு செல்லக்கூடிய யோகங்களும் உங்களுக்கு ஏற்படும். மாணவர்களுக்குமே மேற்கல்வி முயற்சியானது வெற்றியாகுங்க.
அரசியல்வாதிகளினுடைய செல்வாக்கானது இப்பொழுது உயரும். குருவினுடைய பார்வைகளானது ராசிக்கு உண்டாவதனால செல்வாக்கு, அந்தஸ்து எல்லாமே வந்து உயரப்போகிறது. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிலைக்கும். அதேபோல் திருமண வயதினருக்கு வரன்களும் வரும். சிலருக்கு குழந்தை பாக்கியங்களும் உண்டாகும். அடுத்ததாக அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கர்மகாரகனான சனி, தைரியக்காரகனான செவ்வாய் அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டங்களானது உங்களுடைய நட்சத்திரநாதன் சுகஸ்தானத்தில் ஆட்சி பெற்றாலுமே மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகுவும், ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் புதனும், ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குருவினுடைய சஞ்சாரமும் அவருடைய பார்வைகளும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றத்தை இப்பொழுது உண்டாக்குவார். அதே போல் இந்த நேரங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குடும்பம், வாக்கு, தனவாக்குஸ்தானத்தில் சஞ்சரித்து வரக்கூடிய சனி வக்ரம் அடைவதனால வாழ்க்கையில் இருந்த நெருக்கடி, உடல் பாதிப்புகள் முழுமையாகவே வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது விலகும். எதிர்பார்ப்புகளும் உங்களுக்கு பூர்த்தியாகுங்க. வருமானத்தில் இருந்த தடைகளானது விலகப் போகிறது. பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றங்கள், பதவி உயர்வுகள் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்புகளும் வந்து சேரும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாது இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.